ஃபஸ்ட்டு எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஸோ 2 டேஸாக பிக் பாஸ் மலையாளத்தை பற்றி எந்த வித வீடியோவும் அப்டேட்டும் கொடுக்காம இருந்தேன். நிறைய பேர் ரிவ்யூ ஏன் போடலன்னு கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. பட் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். மேபி ஒரு போஸ்ட் போட்டு போயிருக்கணும் போல கம்யூனிட்டியில், வீடியோ போட முடியாதுன்றது. என்ன ஆச்சுன்னா, புதன்கிழமை கிளம்பி வேலைக்கிழமை தான் நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆனேன். பாண்டிச்சேரியில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம் ஃபேமிலியாக. ஸோ நைட்டு அது ஐ மீன் சாயந்தரமே 5 மணிக்கு கிளம்பி மறுநாள் நைட்டு 1 மணிக்கு தான் வந்ததால் எபிசோட்லாம் எதுவுமே பார்க்க முடியல. அதனால தான் வீடியோ போடல மக்களே. இப்போது இந்த வீடியோ கூட போடுற மைண்ட் செட்டில் நான் இருக்கனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, so I was mentally very very broke down. அதை மீறி நீங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்களே, இது பண்ணுறீங்களே அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். பட் அது என்ன விஷயம் ஏதுன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு அதை சொன்னேன்னா நான் வந்து குவைட் எமோஷனல் ஆயிடுவேன். ஸோ அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஸோ பிக் பாஸ் மலையாளம் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா 2 பேர் பிக் பாஸ் வீட்டை விட்டு சஸ்பெண்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. எதனால் அப்படின்றது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பல பேர் லைக் போடுறீங்க. அந்த லைக் போட்டுட்டு கீழே அந்த ஐப் the video அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் காட்டும். அதையும் ஐப் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அந்த ஐப்பும் வந்து என்னோட வீடியோ பல கட்டத்துக்கு ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், கருத்து வேறுபாடு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போட்டுடலாம். ஸோ கடந்த 2 நாள் எபிசோடை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நிறைய வாக்குவாதங்கள் தான் நடந்திருக்கு. இதில் குறிப்பாக அனீஷ் டெய்லி கண்டென்ட்ல வரணும், ஏதாவது சண்டை போட்டாவது பேச்சாவது நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன் டைம்னு சொல்லுவாங்க. பிக் பாஸை பொறுத்தவரையும் யார் யார் அதிக ஸ்க்ரீன் டைம் பிடிக்கிறாங்களோ அவங்கள பேஸ் பண்ணி டிராவல் ஆகும் இல்லையா? அதில் எப்படியாவது ஒரு நாளைக்கு கண்டென்ட்ல நான் ஏதாவது ஒருத்தர் சண்டை போட்டணும், ஏதாவது ஒரு வாக்குவாதம் பண்ணிடணும், டெலிகாஸ்ட்ல வந்துடணும், மக்கள்கிட்ட போய் ரீச்லேயே இருக்கணும். I mean either positive way or negative way, ஏதோ ஒரு கேட்டகரியில் இருக்கணுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்து காயை நகர்த்திட்டு இருக்கார் அனீஷ் அவர்கள். அது எல்லா நாளும் நம்மளால பார்க்க முடியுது. இதில் குறிப்பா ஒரு டாஸ்க்ல, ஒரு ரவுண்டு டாஸ்க்ல என்ன பண்ணியிருக்காங்க, தோத்துட்டாங்க அவங்க டீம் மேட்ச். என்னன்னா அந்த ஃப்ரிட்ஜு ஒரு டாஸ்க் நடந்திருக்கு. ஃப்ரிட்ஜில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா பொருளையும் எடுத்துட்டு போய் வைக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜில் பேசிக்காக என்னென்ன பொருட்கள் வைப்போம்? ஜூஸ் வைப்போம், மாவு வைப்போம், இல்லை அந்த காய்கறிகள், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கிற பொருட்கள் தானே வைப்போம். எவனாவது தலைக்காணியை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பானா, துணியை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்பானான்ற மாதிரி எல்லா பொருட்களையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல எல்லாம் ஆர்வ கோளாறுங்க என்ன பண்ணியிருக்காங்க, டாஸ்கில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அந்த 6 பேர் இருந்தாங்களே, அந்த எவிக்ஷன் அந்த சஸ்பென்ஷன் ஜோன்ல 6 பேர் இருந்தாங்க. அந்த 6 பேரோட டீம்மேட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற 2 பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, டாஸ்க்ல எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் கடைக்கிற ஐட்டத்தை எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் நொரப்ப நொரப்பன்னு சொருவி சொருன்னு சொருவிட்டாங்க. இப்போ பிக் பாஸ் அடுத்தது ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, ஃப்ரிட்ஜில் யார் யார் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுங்கன்னும் போது எல்லாம் ஒரு பக்கம் 50 60 அப்படின்ற மாதிரி குவான்டிட்டி போயிட்டு இருக்கு எல்லா டீம்மேட்ஸுக்கும். அப்போ வந்து ஒரு டீம் வந்து கொஞ்சம் கம்மியா எடுத்திருக்காங்க. யார் ஹையஸ்ட்ல இருக்காங்க அவங்க தானே வின்னரு. ஃப்ரிட்ஜில் எத்தனை ஐட்டத்தை சேவ் பண்ணிருக்கோம் போது அப்புறமா என்ன சொல்றாரு பிக் பாஸ், ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்ன பொருட்கள்லாம் வைப்போன்ற ஒரு டிஸ்க்ளைமர் போட்ட உடனே எல்லாரும் அப்படியே ஆஃப் ஆயிட்டு அதுல ஒனில் சபு அவங்க டீம்ல இருந்த ஷானவாசும் அக்பரும் பயங்கரமா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிற ஐட்டமா தேடி தேடி வச்சு 47 ஐட்டத்தை வச்சு இந்த டாஸ்கை ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அனீஷ் வந்து ஒரு சண்டை போடுறாரு. என்னன்னா, நீங்க அந்த டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணல, நீங்க ஒழுங்கா பண்ணியிருக்கணும் அப்படின்றத அவங்க டீம்மேட்டு கிட்ட சப்போர்ட் பண்றாரு, இது சண்டை போடுறாரு. Anumol உம் ஷானு இது சரத், சாரி சரத், இவங்க ரெண்டு பேருக்கிட்டே சண்டை போடுறாரு, நீங்க தான் டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணலன்னு. ஏன்னா இதே அனீஸ் தான் என்ன பண்ணிருக்காரு, ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லா பொருட்களையும் எடுத்துன்னு போய் வைக்கலான்னு ஐடியா கொடுத்ததே இவர் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இவர் கொடுத்த ஐடியாவே அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இதுல பிளேமை தூக்கி அடுத்தவங்க மேல போறதுல எந்த விதத்தில் நியாயம்ன்றது எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி டாஸ்க்லயும் நீங்க ஒழுங்கா பண்ணல, இந்த டாஸ்க்லயும் நீங்க ஒழுங்கா பண்ணல, உங்களாலதான் பல பிரச்சனைகள் வந்ததுன்ற மாதிரி அங்கேயே சண்டை போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாஸ்க்லயுமே அந்த பூட்டோட சாவி கிடைக்கல, அதனால அவங்களால திறக்க முடியல. சாவி கிடைச்சிருந்தா அவங்க திறந்துட்டு அந்த வேலையை பார்த்துருப்பாங்கல்ல, அது திறக்க முடியலன்றதான அவங்களோட மெயின் ப்ராப்ளமே. இது ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது டாஸ்க்கை பொறுத்தவரையும் அதுல நீங்க சொன்னதை செஞ்சு தோத்துருக்காங்க. ஆனா நம்ம சொன்னதை செஞ்சு தோத்தது அப்படியே எப்படி பிளேட்டை திருப்பி அவங்க மேல பழிய போடுறது, இது பண்றது அப்படின்ற கேட்டகரியில அனீஷ் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் நடந்தது. இது நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப பாயிண்ட்ஸ் டேபிள் எல்லாம் பாயிண்ட்ஸ் போட்டு கால்குலேஷன் வருது. மூணாவது ரவுண்ட் வந்து ஒன்று வைக்கிறாங்க. மூணாவது ரவுண்ட்ல என்னன்னா பிக் பாஸை பொறுத்தவரை அந்த டான்ஸ் காம்படிஷன், டான்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுல டான்ஸ் எல்லாரும் போய் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, டான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த டான்ஸ் பண்ணிட்டு அதுக்கு ஸ்கோர் போர்டுலாம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த 6 பேரோட டீம்மேட் அந்த நண்பர்கள் இருக்காங்கல்ல, அந்த நண்பர்கள் போய் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அதுல யார் பெஸ்டா இருக்கோ first, second, third, fourth, fifth, sixth அந்த பிளேஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் நடக்கும். இதையுமே அங்க நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, எல்லா கண்டஸ்டன்ஸும் டீம்மேட்டை மாத்தலாம், சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பவுல்ல சீட்டோட நேம்லாம் போட்டு குலுக்கி எடுக்கிறாங்க. குலுக்கி எடுக்கும்போது எல்லா டீம்மேட்டோட நேம் மாறுது. அதுல குறிப்பா அனீஷுக்கு வந்த 2 டீம் வந்து இவங்க 2 பேரும் இப்ப நம்பலாம், இவங்க 2 பேரும் எனக்கு நல்ல ஒரு டீம்மேட்டா இருப்பாங்க, என்ன நல்லா காப்பாத்துவாங்கன்றத யாரு சைத்யா அதிலா நோரா வந்தாலும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த டீம்மேட்டு உனக்கு ஒழுங்கா ஆடல, ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி குத்தி காட்டுற மாதிரி அந்த இடத்துல அனீஷ் பேசிக்கிட்டே இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து இன்னொரு டாஸ்க் வருது. அதுவுமே நடந்து முடிஞ்சுட்டு பாயிண்ட்ஸ் டேபிள் போடுறாங்க. ஃபைனல் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. என்னன்னா அனீஷ் வந்து போய் அதை ஐ மீன் அங்கே ஒரு கீயோ ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க மக்களே. அந்த கீயை வந்து ஒரு 20 செகண்டோ 7 செகண்ட்ல போயிட்டு அதை ஃபர்ஸ்ட் யார் எடுத்து அந்த பச்சை பஸ்ஸர் அழுத்துறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா யார் லீடிங்ல இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்த காயினை ஒரு 7 செகண்ட்ல எடுத்து வச்சுக்கலாம். ஐ மீன் ஃபர்ஸ்ட் போய் அதை அங்கே ஒரு துணி இருக்கும், அந்த ஃபர்ஸ்ட் துணியை எடுத்துட்டு பஸ்ஸர் அழுத்தணும். இது நம்பர் 1. அடுத்து என்ன பண்றாங்க, வந்ததுக்கு அப்புறம் யார்கிட்ட இருந்து அதிகமான காயின்ஸ் இருக்கோ நீங்க செலக்ட் பண்ணி 7 செகண்ட்ல அங்க பொசிஷன்ல இப்போ எடுக்கணும். அதுக்கு அதே பொசிஷன்ல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இருந்து உங்க இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இருக்கு பொருள், நான் இங்க இருக்கேன், 7 செகண்ட்ல இங்கிருந்து ஓடி போய் இந்த பொருளை எடுத்துட்டு நான் திரும்ப இந்த பொசிஷன் வந்து நின்னுடுறோம். அதுதான் பாயிண்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா 2 ரவுண்ட் நடக்குது. அது 2 ரவுண்டுமே அனீஷ் எடுக்கிறாரு. அனீஷ் எடுத்து யாருடைய பாயிண்ட் குறைக்கிறாருன்னா ஒனில்.
ஒனிலோட பாயிண்ட்டை மொத்தமாக குறைச்சி காலி பண்றார் இந்த டாஸ்க்ல. இது முடிஞ்ச உடனே பிக் பாஸ் என்ன சொல்றாரு, யாருக்கிட்ட அந்த பாயிண்ட்ஸ், அந்த 4-5 டாஸ்க் நடக்குது, அந்த 4-5 டாஸ்க்ல யாருக்கிட்ட பாயிண்ட்ஸ் லோவா இருக்கோ அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறீங்க அப்படின்ற ஒரு சஸ்பென்ஷன் நம்மோட போடுறார். அதுல 2 பேர் சஸ்பென்ஷன் ஆகுறாங்க. ஒன்னு சாரிகா, இன்னொன்னு ஒனில். இந்த 2 பேருமே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க தற்போது நிலைமை. சரி, அவங்களோட வெளியேற்றம் எப்படி இருக்கும்னா ரிட்டர்ன் வருவாங்க. ஸோ ஒரு நார்மலா ஒரு வேலையில இருக்கும்போது சஸ்பென்ஷன் பீரியட்னு இருக்கும், ஒரு 1 வீக் இருக்கும், 2 வீக்ஸ் இருக்கும், 1 மந்த் வரை இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ இந்த கேம்ல தோத்துட்டு அவங்க வெளியே போயிருக்காங்க. பட் எலிமினேட் ஆயிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நோ, எலிமினேட் ஆகல, சஸ்பென்ஷன் ஆயிருக்காங்க. எனி டைம் ரிட்டர்ன் ஆகலாம். எனி டைம் ரிட்டர்ன் ஆகி வீட்டுக்குள்ள, அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இல்லையே தவிர்த்து அந்த பிக் பாஸ் செட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க அப்படின்றதான் பாயிண்டே தவிர்த்து அது எப்போ வருவாங்க ஏது வருவாங்க நமக்கு தெரியாது. இதே மாதிரி தான் போன தமிழ்ல வந்து நடந்ததுல ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சனாவை எவிக் பண்ணிட்டு அடுத்த வாரமே அதே வாரம் இடத்துல வீக்கெண்ட்ல உள்ள எடுத்துன்னு வந்து விட்டாங்களே, அதே மாதிரி மேபி இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல அவங்க 2 பேர் உள்ள அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து கடந்து வந்த பாதை வந்து மிச்சம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொரு பேர்த்தரா சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. அதுல ஒரு 3 பேர் சொல்லி முடிச்சாங்க போல இருக்கு. அது என்னன்னு அதுக்குள்ள நான் போக வரமுல, அந்த 3 பேர் சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். இன்னைக்கு எபிசோட ஆரம்பிக்கும் போது டாஸ்க் என்னன்னா, போன வாரம் எல்லாரும் ஹாட் ஸ்டார்ல ஒரு ஓட்டிங் போல் நடந்தது. அந்த ஓட்டிங் போல்ல எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்க. காலைல 5 மணிக்கு எழுந்துக்கணுமா, 6 மணிக்கா, 7 மணிக்கான்ற மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the peoples வந்து என்ன பண்ணிருக்கீங்க, 6 மணிக்கு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எழுந்துக்கணும்னு ஓட்டு போட்டிருந்தீங்களே. நார்மலா பிக் பாஸ் எழுப்புற டைமிங் 8, இந்த இடத்துல வந்து 6. அதுக்கு ஓட்டு போட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க காலையிலே 6 மணிக்கு எழுப்பி விட்டாங்க. பிக் பாஸ் ஓட்டர்ஸ் ஏன்டா இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருந்து நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அந்த அனீஷ் கிச்சன்ல இருந்து ஏதோ பாத்ரூம் பிரச்சனை, பின்னிக்கும் அனீஷுக்கும் ஏதோ பொருளை பாத்ரூம் பொருளை ஏன் இங்க எடுத்துன்னு வந்து வச்சிங்க அப்படின்ற ஒரு வாக்குவாதம் நடக்குது. அதுல தெளிவா சொல்லிடுறாங்க பின்னி, நான் வைக்கல, யார் வச்சாங்களோ அவங்கள போய் கேளுங்க, என்ன வச்சு ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க, இது பண்ணுங்கன்ற மாதிரி அங்க ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. ஏதாவது கிச்சன்ல ஏதாவது ஒரு சம்பவம் நம்ம பண்ணணும், அதுல நம்ம காலைல ரிஜிஸ்டர் ஆனோம் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறார் நம்ம அனீஷ் அவர்கள். ஓகே, அடுத்து பனிப்புறாவோட டாஸ்க்கு. அதுல என்னன்னா ஒரு பாயிண்ட் 3000 லக்ஸரி பாயிண்ட் இருக்கு. அந்த 3000 லக்ஸரி பாயிண்ட்டை வச்சு ஒரு 5 பேர் அந்த வீட்டுக்குள்ள போய் குறிப்பிட்ட செகண்ட்ஸ்ல பொருட்களை எடுத்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. ஸோ இதுல 5 பேர் உள்ள போறாங்க. அவங்களால மேக்சிமம் போயிட்டு என்ன பண்றாங்க, ட்ரெஸ். ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த டாஸ்க்கை பயங்கரமாவே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாங்க. போன வாட்டி என்ன தப்பு பண்ணாங்களோ அதை இந்த வாட்டி பண்ணல. என்ன பண்ணிட்டாங்க, போன வாட்டி போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வரணும், எல்லாமே நமக்கு வரணுன்ற மாதிரி எல்லாம் போயிட்டு டைம் விட்டாங்க. இந்த வாட்டி கம்மியா எடுத்தா கூட இருக்கிற பொருளை சேவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பொருளை எடுத்து சேவ் பண்ணுவோன்ற மோட்ல கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி வேற மாதிரி பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து பனிப்புறா போர்டு முடிஞ்சிச்சா. அடுத்து என்ன பண்றாங்க, யாரு இந்த நல்ல பர்ஃபார்மர் இந்த வாரத்தோட அப்படின்ற ஒரு ஓட்டிங் ப்ராசஸ் நடக்குது. அபிலாஷ், ஜிஸ்லி மற்றும் ஆரியன். இதுல நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க ஜிஸ்லியோட ப்ரொனன்சியேஷன் தப்பா இருக்குன்னு. நானும் அதை ட்ரை பண்றேன், மாத்த ட்ரை பண்றேன், எனக்கு வர மோட்ல தான் மருது மக்களே.
இவங்க 3 பேர் பெஸ்ட் பர்ஃபார்மர், இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நாமினேஷன், யார் ஒழுங்கா பண்ணல, யார் 2-3 பேர் ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. அதில் என்ன பண்றாங்க, ஜிஸ்லே ஃபேஸ் வாஷை வந்து யாரோ யூஸ் பண்ணியிருக்காங்க, என் ஃபேஸ் வாஷ் வந்து நான் ஆரியன் கிட்ட இருந்து வாங்கி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணேன்னு சொல்றாங்க. முதல்ல உங்களை யார் ஆரியன் கிட்ட இருந்து ஃபேஸ் வாஷை வாங்க சொன்னான்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன பிக் பாஸ் பொறுத்தவரையும் அந்த பொருட்களை உங்க பொருளை தான் நீங்க யூஸ் பண்ணணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாது. அதுவும் அந்த பேட்ச் இல்லைன்னா நீங்க யூஸே பண்ணக்கூடாது. இதுல பேட்ச் ஆரியன் கிட்ட இருக்கு, அது ஓகே. ஆரியன் கிட்ட இருந்த பேட்ச், ஆரியனோட பொருளை எடுத்து நீங்க யூஸ் பண்ற ரைட்ஸ் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து ரூல் பிரேக் பண்றதுல நம்பர் 1 இருக்காங்க ஜிஸ்லி. ஓகே, அதுல வேற ஆரியன் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசணும்னா ஆரியன் தெளிவா சொல்லிட்டார், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு இது விருப்பமே இல்லை, அவங்க தான் தெரியாதனமா இதெல்லாம் எடுத்து பண்ணிட்டாங்க அப்படின்றதுல சொல்லிட்டே இருந்தாங்க. ஓகே, அடுத்து ஜிசிலி என்ன பண்றாங்க, நேரா வந்து பாத்தீங்கன்னா இல்ல அந்த லிப்ஸ்ல வந்து பீட்ரூட்டை எடுத்து யூஸ் பண்ணாங்க Anumol. அப்போ அது தப்பு தானே, நான் ஃபேஸ் வாஷ் எடுத்து யூஸ் பண்ணது தப்புனா பீட்ரூட்டை எடுத்து அவங்க லிப்ஸ்ல யூஸ் பண்ணது தப்பா இல்லையான்ற மாதிரி டிபேட் வராங்க. பட் பீட்ரூட் வந்து கிச்சனோட பொருட்கள், அது கிச்சனோட பொருட்கள் வந்து வீட்டுக்குள்ள அலோடு தான். அதை யார் எடுத்து அதை யூஸ் பண்ணும்போது கிச்சனோட மெம்பர் தான் தடுத்துருக்கணும். இது எடுத்து யூஸ் பண்ணாதமானும் போது அது பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ்ல தானே வருது, அது எந்த இடத்துலையுமே ரூல் பிரேக்ல வரலையே. இதுல டிஃபரன்ஸ் இருக்கு. Anumol பண்ணது கிச்சனோட product within the rules, ஆனா ஜிஸ்லி பண்ணது வித் அது பிக் பாஸோட ரூல் புக்கை மீறி பண்றது தான். இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே வேலை, ரூல் புக்கை கொடுத்தா ரூலை ஃபாலோ பண்ணாம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது இதுதான். இதுக்கு பயங்கரமான டிபேட் ஆகி என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ பண்ணாத விஷயத்தை இதுல ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஜிஸ்லி சொன்னதுல ஒரு நியாயமான விஷயம் என்னன்னா, Anumol போயிட்டு ஜிஸ்லியோட ப்ராடக்ட்ஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து செக் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, இவங்க யூஸ் பண்றாங்களா இல்லையான்ற மாதிரி. பட் அவங்களோட பர்சனல் ஐட்டத்தை வித்தவுட் பர்மிஷன் போய் ஓப்பன் பண்ணது அனுமாலோட தப்பு. அது எப்படி பண்ணலாம், பண்ணக்கூடாதுல்ல. அவங்களோட பொருட்களை வச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு சம்பவம் நடந்து பிக் பாஸ் இல்லையா சம்பவம் வந்து நீங்க எல்லாத்தையும் போய் செக் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் ஏதாவது அறிவுரை கொடுத்து ஏதாவது டாஸ்க் கொடுத்துருந்தா ஓகே. இது அவங்களோட பர்சனல் ஐட்டத்தை போய் எடுத்து ஓப்பன் பண்ணி எதுக்கு பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த இடத்துல இவங்க பண்ணது, Anumol பண்ணது பெரிய தப்பு அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். இதை வந்து 3-4 வாட்டி செக் பண்ணாங்கன்றத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே சொல்லியிருக்காங்க ஜிஸ்லி. ஆனா 3-4 வாட்டி செக் பண்ணல, நான் ஒரே வாட்டி தான் செக் பண்ணன்றதை அனுமாலுமே அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அது தாண்டி என்ன பண்ணாங்களே, ஏதோ சப்பாத்தி திருடி சாப்பிட்டாலும் இல்லை சப்பாத்தி ரொட்டி எடுத்து சாப்பிட்டாங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு டிபேட் வருது. அந்த டிபேட்ல வந்து பண்ணிட்டாங்கன்னா, இப்படி ஒரு கை இருக்கு, இந்த கையை தட்டுறாங்க, இப்படி வருது, திரும்ப தட்டுறாங்க. என்னன்னா ஜிசிலோட கையை வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்ல வர Anumol வந்து பண்ணீங்கன்னா அந்த கையை தட்டி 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 விட்டு ரொம்ப எமோஷனலா, நான் பண்ணாத சொல்லாத, நான் பண்ணாத சொல்லாதன்னு எமோஷனலா பேசி பிரேக் டவுன் ஆகிறாங்க. அந்த கையை தட்டி விட்டதை எடுத்துன்னு வந்து ஒரு கம்ப்ளைண்டா வேற பதிவு பண்றாங்க. என் கையை தட்டி விட்டாங்க, இதுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறீங்க பிக் பாஸ், இதை எடுக்காம போனீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் மேபி டச் பண்ணாம பேசுறதும் ரைட்டு தான். அதை டச் பண்ணி பேசுறது அனுமாலோட தப்பு, அதுல மாற்றுக்கிறதுல. பட் என்ன, அவங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு அந்த கோவத்தின் உச்சகட்டத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் வெளிப்பட தான் செய்யும். அதை வந்து நம்ம சரியா தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு. நீங்க கோவமா இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள எப்படி இருக்கிறன்றீங்க தான் பாயிண்ட். உங்களோட எல்லா எமோஷன்ஸும் வெளிப்படுத்தணும் தான், ஆனா அதுக்குள்ளேயும் ஒரு கண்ட்ரோலை வச்சுக்கணுன்றது நியாயமான விஷயம். அதை அடுத்தவங்களை பாதிக்காம ஹர்ட் பண்ணாம பண்ணா ரொம்ப சந்தோஷம். இதுல வந்து அவங்க ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு பாத்ரூம்ல போய் அழுறது இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது மக்களே. அடுத்து நம்பர் 1, இந்த வீட்லயே வந்து நிறைய திருட்டு வேலை பண்றது யாருன்னா நம்ம நெவின் அவர்கள். ஏதாவது போய் கிச்சன்ல எடுக்கிறது, திருடுறது, ஏதாவது பண்றது, அதை மறைச்சு வச்சு சாப்பிடும்போது கேமரா இப்படி குனிஞ்சு ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு இருக்காரு தலைவர். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து ஆரியன் மற்றும் ஜிஸ்லி. இதுல என்னன்னா அந்த ஜெயிலுக்கு போற நாமினேஷன்ல வந்து ஓட்டிங் ப்ராசஸ் வருது. ஓட்டிங் ப்ராசஸ்ல வந்து நெவீனுக்கு வந்து அதிகமான ஓட்டு வந்தது, ரேணுசுதிக்கு 8. இங்க வந்து ஒரு டை பிரேக்கர் இருக்கு. சாரிகா மற்றும் Anumol 4-4 ஓட்டுல இருக்காங்க. மெஜாரிட்டி ஓட்டிங் போவோம் நம்ம வந்து என்ன பண்றாங்க, சாரிகாக்கு 7 ஓட்டும் அனுமாலுக்கு 6 ஓட்டுல வந்து நிக்குது. இப்போ ஜிசிலியும் ஆரியனும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? இப்போ என்ன பண்ணிருக்கோம், ஆரியன் வந்து ஜிசிலிக்கு சாதகமா ஓட்டு போட்டுருக்கணும்னு வந்து கிச்சன்ல டிபேட் பண்றாங்க. நீ எதுக்கு ஓட்டு போடாம விட்ட, ஓட்டு போட்டிருக்கலாம்ல அப்படின்னும் போது ஆரியன் சொல்றாரு, எனக்கு அந்த ரீசர்ச்ல எனக்கு உடன்பாடு இல்லை, ஆல்ரெடி அவகிட்ட நான் பேசிட்டு அவ கிளாரிட்டி கொடுத்துட்டா, எனக்கு அதனால அவங்க போகணும்னு தோணுச்சு இது பண்ண அப்படின்ற மாதிரி பேசும்போது சூப்பர் சூப்பர்ன்ற மாதிரி அவங்க சொல்ற ஆளுக்கே இவர் போட்டிருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அது எப்படி முடியும் மக்களே? பிக் பாஸ்ன்றது ஒரு இண்டிவிஜுவல் கேம். ஸோ அது ஜிஸ்லியோட ஒப்பீனியன், அது உங்களுக்கு செட் ஆகுது, உங்களை மாதிரி எத்தனை பேருக்கு செட் ஆகுதோ அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. உங்க கூட இருக்கிறதால நான் சொல்றதே உனக்கு ஓட்டு போடணுன்றதுல நியாயம் இல்லை இல்லையா? அங்க ஒரு டிபேட் நடந்து இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து ஜெயில் நாமினேஷன்ல வந்து நெல்லிக்காவை தூக்கி ஒரு பவுல்ல போடுற மாதிரி ஒரு டாஸ்க்கை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட்லாம் முடிஞ்சிருந்தது. இதுதான் இன்னைக்கு பிக் பாஸ் மலையாளத்தில் நடந்தக்கான அப்டேட்ஸு. பட் அடுத்தடுத்த வீடியோவில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா கண்டஸ்டன்ஸும் டெய்லியும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஐ மீன் பிக் பாஸோட கண்டென்ட் அப்படியே டெய்லியும் வந்துடும். நாளைக்கு பிக் பாஸ் தமிழோட வீடியோ ரிலீஸ் ஆகுது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye guys.